E-Behind Awards 2023, powered by Test Your Metrics, event by Flexira and supported by CAA, Kanda Steels, VK Steels, Kids Academy, YWS, Yalini Creatives, VS Global Solution, Spotify, Studio One, Shruti Builders, Sai Consultancy, Ritik Printers, Ray Trace Academy Hosur, Parambaryam Sweets, Omega Events, Metro Infrastructure, Lexiso, KSPR & Co, Hosur Auto Spa, Hopeful Events, Global Kids, Global Education, Bluebird Studio, Adira Organic and Sports, AK Online, AG College of Arts and Science, Advik Geek, Active Plus மற்றும் ஆதினி டிசைனிங் ஸ்டுடியோ.
நம்ம E-Behind இந்த அவார்ட் 2023க்கு நம்மளோட சீஃப் கெஸ்ட் அரைவ் ஆயிருக்காங்க. Yes, he's none other than the Lions King Thiru Lion Jayasekaran அவருக்கு நல்ல கைகளை பலத்த கரகோஷத்தை எழுப்பலாம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். Yes, so let's welcome our honorable chief guest Thiru Lion Jayasekaran on stage. So few words from you.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஒரு இன்டர்நேஷ்னல் சர்வீஸ் ஆர்கனைசேஷனில் மட்டுமே அதிக நாட்களை செலவு செய்துட்ருக்கிற எங்களை போன்றவர்களுக்கு இந்த E-Behind மாதிரியான ஒரு பெரிய ஸ்டேஜ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ அதற்கு பின்னால் இருந்து சிறப்பாக ஒரு நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளருக்கும், அதன் பொருட்டு எங்களை இங்கே அழைத்த லயன்ஸ் கிளப் ஆஃப் களஞ்சியம்மனுடைய சரவணன் டீம் அனைவருக்கும் முதலில் எனக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நிறைய விஷயங்கள் இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருந்தாலும் சரி, சர்வீஸ் செக்டராக இருந்தாலும் சரி, இன்னும் மேனுஃபேக்சரிங் மற்ற எல்லா விஷயங்கள் இருந்தாலும் கூட ஒரு ஃபோக்கஸ், ஒரு ரெகக்னிஷன், ஒரு அப்ரிசியேஷனுங்கிறது ஒன்று இல்லைன்னா அங்கே அந்த ப்ரொடக்ஷனே அஃபெக்ட் ஆகிற மாதிரியான ஒரு காலம். ஏன்னா எல்லா இடத்துலையும் இன்றைக்கி அவ்வளோ தூரம் மீடியானோட தாக்கம் இருக்கிறது. இவங்க முயற்சியை எப்படி பாராட்டணும்னா, இங்கே பேசுகிறவங்க எல்லாம் அந்த யங் பீப்புளாக இருந்தாங்க. அவங்க எல்லாம் சொன்னாங்க, நாங்கள் எவ்வளோ பெரிய ஜேர்னியில் இங்கே வந்து நிற்கிறோன்னா அதுக்கு நிறைய பேர் காரணம் நீங்கள்லாம் சொல்லிட்டாங்க. பட் நான் ஜேர்னிலேருந்து 2000லேருந்து வந்திருப்பாங்களோ அப்படின்னு நினச்சேன். அவங்க 2020ன்னு சொன்னாங்க. ஸோ ஈவன் 2020லேருந்து வந்த ஜேர்னி 2023 தான். ஜஸ்ட் ஒரு 2.5-3 வருஷத்துக்குள்ளே ஒரு மிகப்பெரிய மைல்கல்லை எட்டிருக்கீங்கன்னா ரியலி I am wondering. உங்களோட அன்பான கடின உழைப்பும் அதற்கு பின்னால் இருக்கிற உங்களுக்கு உதவியவர்களுக்கு நாம் கண்டிப்பாக ஒரு கைமாறு செய்யணும், அவங்கள ரெக்கக்னைஸ் பண்ணணும், அவங்களுக்கான ஒரு ஸ்டேஜ் அமைச்சு கொடுக்கணும்னு நினச்ச அந்த E-Behind team அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதனால தான் இன்றைக்கி 40 பேரை நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி அழகாக பாராட்டு தெரிவிச்சிருக்கீங்க. நல்ல முயற்சி. எல்லா முயற்சியிலையும் இந்த முயற்சி தான் எனக்கு ரொம்ப பிடித்தது. என்னென்னா, நமக்கு பின்னாடி யார் இருந்தாங்களோ அவங்கள நம்ம என்றைக்கும் மறவாமல் அவங்களோடு கரம்போர்த்து சென்று கொண்டே இருந்தால் நீங்கள் 2 லட்சம் அல்ல 20 லட்சத்தை தாண்டுவது சாதாரணமாக இலக்காக இருக்கும். அதன் பொருட்டு உங்களை எல்லாம் வாழ்த்தி எங்களை போன்ற இந்த பன்னாட்டு இயக்கம் லயன்ஸ் இயக்கத்தினுடைய எத்தனையோ சேவை அமைப்புகளில் நாங்களும் அங்கங்கே எல்லோரையும் ரெகக்னைஸ் பண்ணிக்கொண்டு எத்தனையோ பேர் தங்கள் முகம் காட்டாமல் எவ்வளவோ சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு 15, 10, 12 கோடி ரூபா ப்ராஜெக்டில் ஸ்கூல் கட்டுறோம். கிட்டத்தட்ட 8 கோடி ரூபாயில் ஒரு முதியோர் இல்லத்தை கருவலூரில் கட்டுறோம். பெரிய ப்ராஜெக்ட்ஸ் பிளட் பேங்க் நடத்திட்டு இருக்கோம். டயாலிசிஸ் ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து நடத்திட்டு இருக்கோம். எல்லோரும் the benefit of the society. அதே மாதிரியான ஒரு சேவை தான் ரெகக்னைஸ் பண்ணுறது. அந்த ரெகக்னைசனை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறவங்க அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை லயன்ஸ் கிளப்ஸ் இன்டர்நேஷ்னல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து வாழ்த்துக்களோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.